அஜித் படங்களுக்கு இசை வெளியீட்டு விழா கிடையாது, தொடர்ந்து அப்டேட் கிடையாது. இறுதி நேரம் வரை படம் வெளியாகுமா வெளியாகாதா என்ற மனப்பான்மையில் ரசிகர்களை வைத்திருப்பது அஜித் படங்களுக்கு மட்டுமே சாத்தியம். பிப்ரவரி ஆறாம் தேதி வெளியான விடாமுயற்சி திரைப்படம் திரையரங்கில் இருந்து ஓடிடி தளத்தில் சென்றுவிட்டது. தற்பொழுது அஜித் ரசிகர்களின் கவனம் முழுக்க குட் பேட் அக்லி படத்தில் மீதுதான் உள்ளது. ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் அஜித், த்ரிஷா, சுனில், பிரசன்னா, அர்ஜுன் தாஸ் ஆகியோர் நடித்துள்ள குட் பேட் அக்லி திரைப்படம் ஏப்ரல் பத்தாம் தேதி உலகெங்கும் வெளியாகும் என அறிவிக்கப்பட்டது. இந்த படத்திற்கு ஜி வி பிரகாஷ் இசையமைத்து வருகிறார். குட் பேட் அக்லி படத்தின் ஷூட்டிங் இரண்டு மாதங்களுக்கு முன்பே நிறைவடைந்த நிலையில் இதுவரை த்ரிஷாவின் ரம்யா கதாபாத்திர அறிமுகம் மட்டுமே வெளியாகியது. படத்திலிருந்து அடுத்தடுத்த அறிவிப்புகளை ஆர்வமாக ரசிகர்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தனர். குட் பேட் அக்லி திரைப்படத்தில் பல்வேறு தோற்றங்களில் அஜித் நடித்துள்ளதை அவரது போஸ்டரில் இருந்து தெரிந்து கொள்ள முடிகிறது. அதில் ஒன்று கேங்ஸ்டார் கதாபாத்திரம் என்று கூறப்பட்டது. மங்காத்தா திரைப்படத்திற்கு பிறகு நெகட்டிவ் ரோலில் நடிக்கிறார் என்பதால் இன்னும் அதிக எதிர்பார்ப்பு ஏற்பட்டது. தற்பொழுது இந்த படத்தின் டீசர் வெளியாகி தியேட்டர்களிலும் இதனை திரையிட்டு மாசாக கொண்டாடி வருகின்றனர். இந்த படம் அஜித் ரசிகர்களுக்காகவே சிறப்பான சம்பவத்தை ஆதிக் செய்திருப்பதாக பலரும் கூறி வருகின்றனர். ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் பல பிரபலங்களும் இந்த டீசரை பார்த்து பாராட்டி வருகின்றனர். தளபதி விஜயும் இதற்கு தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே விடாமுயற்சி ரிலீஸிற்கும் அஜித் கார் பந்தயத்தில் வெற்றி பெற்றதற்கும் தன்னுடைய வாழ்த்துக்களை முதல் ஆளாக போனில் தெரிவித்தார். தற்பொழுது குட் பேட் அக்லி படத்தின் படக்குழுவிற்கும் வாழ்த்து கூறியுள்ளதாக செய்திகள் வருகின்றன. தற்பொழுதும் அஜித் மற்றும் விஜய் நல்ல நண்பர்களாக இருந்து வருகிறார்கள். குட் பேட் அக்லி படம் ஏப்ரலில் வெளியாக இருப்பதால் படத்தின் ஒவ்வொரு அப்டேட்டையும் ஆர்வமாக எதிர்பார்த்து ரசிகர்கள் காத்துக் கொண்டிருக்கின்றனர்.